எல்லா புகழும் இறைவனுக்கு. எப்பயுமே பிரபலம் அப்படின்னாலே ப்ராப்ளமாக தான் இருக்கும் போல். எல்லாமே சராசரியான மனுஷங்க தான். இது நம்ம ஒரு பாமரனாக இருக்கட்டும், இல்லை படித்தவனாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், அது வந்து பெரிய பெரிய விஐபிஸ், செலிப்ரிட்டிஸ் யாராக இருந்தாலுமே எல்லாமே ஒன்று தான். இவன் என்ன எல்லாம் செய்கிறானோ அதுவும் அவன் எல்லாம் அதை கூட அவனும் செய்யக்கூடியவனாக தான் இருக்கிறான். கடவுள் அப்படி தான் படைச்சிருக்கிறாரு. இதில் ஒழுங்காக வாழ்கிறது அவனுடைய தனிப்பட்ட விருப்பம். அது நாம் ஒழுங்காக இருந்துக்கிட்டால் மரியாதை கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும் சமுதாயத்தில் அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்களா பார்த்து திருந்தி வாழ்ந்துக்கிறதா. மற்றபடி படைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு மாதிரியான படைப்பு தான், அது ஏற்ற இறக்கம் கிடையாது. இதில் யாருக்கு மாறும்னு கேட்டிங்கன்னா பணக்காரனுக்கு கொஞ்சம் மாறலாம், ஏழைக்கு கொஞ்சம் மாறலாம், பைத்தியங்களுக்கு மாறலாம் வேறு மாதிரி. ஸோ என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சடனாக Dhanush எப்பயுமே வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் அவர் ஒரு சர்ச்சையில் சிக்குவார். அவரை பற்றின ஏதாவது ஒரு சர்ச்சை வரும். அப்புறம் அந்த விழாவுடைய மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா Dhanush வந்துட்டு வசனம் பேசுவார், இந்த கட்டடத்துலேருந்து யாரும் ஒரு செங்கல்ல கூட உருவ முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வாயை கோணையாக வச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் மாதிரி பேசிட்டு போவார். அது இவராக கிரியேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப நாளாகவே நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பல பேர் அதுதான் சொன்னாங்க, அவங்க பப்ளிசிட்டி சுயமாக தேடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒரு வீடியோ ஒன்று, மான்யா ஆனந்த்னு நினைக்கிறேன். ஆமாம், மான்யா ஆனந்த் தான் அவங்க பேர் நினைக்கிறேன். ஒருத்தவங்க எப்பயோ கொடுத்த பேட்டி, எப்போ கொடுத்த பேட்டின்னு தெரியல, ஸ்ரேயாஸ்னு ஒரு பையன் என் கூட சாட் பண்ணான், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஓகேன்னு சொல்லி சொன்னேன். கமிட்மெண்ட்லாம் வரும் பரவாயில்லையான்னு கேட்டதுக்கு என்ன மாதிரி கமிட்மெண்ட்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த பையன் தனுஷாக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுதான் அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய டயலாக் தான் இது. தனுஷா இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ ஸ்ரேயாஸ் Dhanush இது ரெண்டும் பார்க்கும்போது இப்போ ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் Dhanush உடைய மேனேஜர் தான் ஸ்ரேயாஸ். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் யாரும் ஒரு அடையாளம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இவருடைய அடையாளங்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்காது. ஃபோட்டோஸ்லாம் அவைலபிலிட்டி தான். பட் அவரை பற்றின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டி, பெரிய விஐபிலாம் அவர் கிடையாது. பட் சிலருக்கு அவரை தெரியும். Dhanush உடைய நெருக்கமாக இருக்க மாதிரி ஃபோட்டோஸ்லாம் கூட அவர் சோஷியல் மீடியாவில் வச்சுருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரோ அவர் பேரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களா, இல்லை ரியலாகவே அது ஸ்ரேயஸ் தானா Dhanush தானா அப்படிங்கிற மாதிரி இவங்க போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று சமீபத்தில் காலையில் கிடச்சிச்சு. இன்னும் ஒரு தகவல் என்ன கூட பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த இந்த ஃப்ராடுத்தனத்தை பண்ண அந்த நபர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்தவர், அவர் பிடிபட்டுட்டார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு வந்து ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்கிறாங்க, அநேகமாக சீக்கிரமாக பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தப்பு பண்ணக்கூடிய மனுஷன்தான் எல்லாருமே. தப்பு அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மனுஷன் தப்பு பண்ணுறான். இங்கே உலகத்தில் நல்லவன் கெட்டவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, மாட்டினவன் பூரா கெட்டவன், மாட்டாதவன் பூரா நல்லவன். நம்மக்கிட்ட ஒரு ஒரு மனிதனுக்கிட்டையும் என்னென்ன செயல் என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் இருக்குதோ அடுத்த மனிதர்கள்ட்டையும் அதே எண்ணங்கள் அதே செயல்கள் எல்லாமே அவங்கக்கிட்டையும் இருக்குது. சமயம் சந்தர்ப்பம் பார்த்து அது எல்லாமே வெளியே வருது. ஸோ இங்கே நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற உலகத்தில் இல்லவே இல்லை. கடவுளுடைய படைப்பு ஒரே மாதிரியாக கவுத்து போட்ட இட்லி மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி தான், எல்லாமே ஒரு அளவு தான். இவங்ககிட்ட இருக்கிற கெட்டவன் அவங்ககிட்டயும் இருக்குது, அவங்ககிட்ட கெட்ட இருக்கிற இன்னும் நல்ல எண்ணம் இவங்ககிட்டயும் இருக்குது, எல்லாமே கலந்து தான் இருக்குது. இதில் அந்தந்த சமயம் கிடைக்கும் போது அவனுடைய அந்த தூங்கிக்கிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ Dhanush உடைய ஒரு படம், ஹிந்தி படம் இப்போ ச இந்த மாதத்தில், அடுத்த மாதத்தில் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் கடைசியாக இல்லை அடுத்த மாதமான்னு தெரியல. அதுக்கு தான் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்கிறார். இந்த இசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலகமெல்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு சின்னதாக ஒரு ட்ரெய்லர் வீடியோ போட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லியனை கடந்து இந்த இந்த வீடியோ பிரபலமாகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சிக்கிரி சிக்கிரி சாங் பெட்டி, ராம்சரண் நடித்த பெட்டி படமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த சிக்கிரி சிக்கிரி சாங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயதினரும் கடந்து அந்த ஸ்டெப்ஸை போடுற அளவுக்கு அந்த பாட்டு வந்து அந்தளவுக்கு பிரபலமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம இந்த Dhanush உடைய இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக இருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய புரளியை ஒன்று கிளப்பிவிட்ருக்குறாங்க. இது புரளியா இல்லை வதந்தியான்னு சொல்லிட்டு நிச்சயமாக இந்த முறை ஒரு முடிவு கட்டப்படும். ஏன்னா ஒவ்வொரு Dhanush உடைய படம் ரிலீஸ் அப்பையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு சோஷியல் மீடியாவில் அவர் திட்டுறதும் அவரை பற்றின தேவையில்லாமல் பேசுகிறதும் அவரை டேக் பண்ணுறதும் இது வந்து ரொம்ப அநாகரிகமான செயலாக இருக்குது. ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இங்கே தப்பு படைக பண்ணுற மனுஷங்களை தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. ஸோ என்ன ஏதுங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிய வரும், பார்க்கலாம் பொறுத்திருந்து.
Sa likod, may